அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாம் வணங்குகின்ற இஷ்ட தெய்வம் அல்லது நமது குலதெய்வம் நமது வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த பதிவு. முழுமையாக கேளுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவரும் பலனடையட்டும். நான் குலதெய்வத்தை வசியம் செய்யறது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. இஷ்ட தெய்வத்தை வசியம் செய்யறது அப்படின்லாம் சொல்லுவாங்க. தயவு செய்து வீட்டில் இறைவன் நிரந்தரமாக வாசம் செய்ய வேண்டும் என்றால் இந்த வசியம்ங்கிற வார்த்தையை உங்கள் மனசிலிருந்து முதல்ல அகற்றி விடுங்கள். அது தேவையில்லாத ஒரு விஷயம். தாந்திரீக பரிகாரத்துக்குள்ள போய் ஒரு இறை ஆற்றலை நம்மளால வசியம் செய்ய முடியும் என்றால் அது இறையாற்றல் அல்ல அப்படிங்கிறத முதலில் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படையில் aanmeegam புரிந்தவர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள். இறைவன் நமது அன்பிற்கு கட்டுப்பட்டவர், அவ்வளவுதான். நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம செய்கின்ற சில வசியத்தின் காரணமாக ஒரு இறைவனை நம்மால் கட்டுப்படுத்த முடியும் என்றால் அது இறையாற்றல் அல்ல, அது இயற்கையில் இருக்கக்கூடிய சில தேவதைகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமே தவிர இறைவன் அல்ல. அப்ப நம்ம இந்த தவறை செய்யலாமா அப்படின்னா அடிப்படையில் செய்யக்கூடாத மிகப்பெரிய தவறு இருந்தாலும் நாம் செய்கின்றோம். அது உணர்ந்து கொள்ளாமல் செய்வது எதன் காரணமாக அப்படின்னா ஆசை சொல்லலாம், சொல்லப்போனால் பேராசை அப்படின்னே சொல்லலாம். என்ன இவ்வளவு பெரிய வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துகின்றோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். மனிதனாக பிறந்துவிட்டால் ஆசையும் பேராசையும் உடனே வந்து விடுகிறது. அப்ப எதை செஞ்சா அல்லது எதை குடித்தால் பித்தம் தீரும் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்ய சொன்னாலும் செய்து கொண்டிருப்போம். தாந்திரீகம் மாந்திரீகம் இந்த மாதிரி எதையும். ஆனால் அது எதுவும் நிலையான இன்பத்தை தருவது இல்லை. இப்போ ஒரு வீட்டில் குலதெய்வம் நிலையா வாசம் செய்யணும், இஷ்ட தெய்வம் நிலையா வாசம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கூடையும் சந்தோஷமா நீங்கள் இருந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் அல்லது அந்த குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் அப்படிங்கிறது இருக்கும். வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு உயரிய மதிப்பு எவ்விடத்தில் கொடுக்கப்படுகின்றதோ அவ்விடத்தில் இறைவனின் அந்த அருட்கடாட்சம் அப்படிங்கிறது இருக்கும். பெண்கள் மட்டுமில்லை, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களையும் சேர்த்து தான் சொல்லப்படுகிறது. இது சொல்லப்படுகிறது அப்படின்னா யாரோ சொன்னதில்லை, இது அனுபவபூர்வமாகவே கண்டதுதான் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இறை மந்திரத்தை தொடர்ந்து ஜபம் செய்வதன் மூலமாக இறைவன் நம்மிடம் அந்த வந்து விடுவாரா அப்படின்னா, இறை மந்திரத்தை ஜபம் செய்வது நம் உடலில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூத ஆற்றல்களை இயக்குவதற்கு, சரியான முறையில் இயக்குவதற்கு.
இந்த இயற்கையிலே இருக்கக்கூடிய இயற்கையே பஞ்சபூதத்தால் ஆனது தானே. இந்த பஞ்சபூத சேர்க்கையினால் உண்டாகக்கூடிய சில நல்ல அதிர்வுகள் நம் உடலை வந்து சேரும் பொழுது நம் உடலுக்கு அது ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அப்ப அந்த புத்துணர்ச்சி வரும்போது எப்பவுமே சந்தோஷமா இருப்போம். அந்த சந்தோஷத்தின் காரணமாக இறைவன் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்வோம். அப்போது உணரும் போது என்ன நினைச்சுக்கிறோம்னா, அந்த இறைவன் நம்மிடம் இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்துக்கிறோம். அடிப்படையில விஷயம் என்னன்னா, மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம், அதே போல அந்த அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒரு பிற உயிர்கள் மீது நீங்கள் இரக்கம் எப்பொழுது காட்ட ஆரம்பிக்கின்றீர்களோ அப்பொழுதே இறைவன் உங்களுள் வந்து விடுகின்றார். உங்களுள் வந்து விடுகிறார்னா இல்லாம இருந்தாரானா கிடையாது, உங்களுள் இருந்து வெளிப்பட ஆரம்பித்து விடுகின்றார். எவ்விடத்தில் அன்பு இல்லாமல் போகிறதோ அவ்விடத்தில் இறைவன் தன்னை மறைத்துக் கொள்கின்றார். அவ்வளவுதான், எளிமையா தெரிஞ்சுக்கங்க. அப்ப குலதெய்வமாகட்டும் இஷ்ட தெய்வமாகட்டும் நம்ம வீட்டுல நிரந்தரமா வாசம் செய்ய வேண்டும் என்றால் சுத்தமான அன்புடையவராக நீங்கள் இருத்தல் வேண்டும். பிறருக்கு மனதில் கூட துன்பம் நினைக்காதவராக இருத்தல் வேண்டும். இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படிங்கிறது அவரவர் பார்வைக்கான விஷயம். இதுல மாற்று கருத்து நீங்கள் கொண்டிருந்தாலும் அனுபவத்தின் வாயிலாகத்தான் இதை புரிந்து கொள்ள முடியும். அப்ப சிலர் உடலில் வந்துட்டு குலதெய்வம் இறங்கி வந்து பேசுகிறார்களே, பேசுகிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. அவரவர் நம்பிக்கைக்கு ஏற்றா போல அவர்கள் வாழ்க்கையில் நிகழக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அற்புதமாக நிகழ்கின்றன அப்படின்னு நம்ம வைத்து கொண்டாலுமே கூட நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், தன்னுள் இருந்து இறைவன் வெளிப்படுவது அப்படிங்கிறது வேறு. அன்பின் வாயிலாக வெளிப்படுவது. இறைவன் வெளிப்படும் பொழுது அவ்வுடலில் இருக்கக்கூடிய உயிர் அந்த இறைவனுடன் இரண்டர கலந்த நிலையிலே இருக்கும் பொழுது அது எவ்வினையும் மாற்றாது. தனது பார்வையாலே தனது அன்பை வெளிப்படுத்தக்கூடிய தன்மைக்கு வந்துவிடும். எந்த உயிரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது என்ற எண்ணமும் அதனுடனே சேர்ந்து வரும். இப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் அடைகின்றோம் அப்படிங்கும் போது நம்முள் அந்த இறைசக்தி மேன்மை அடைந்து இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப உண்மையான இறைவனை நோக்கிய பயணத்தில் நாம் செல்கின்றோம் அப்படிங்கும் போது அன்பு அப்படிங்கிறது உயர்ந்த நிலையில் இருந்தால் மட்டும்தான் இறைவனை உணர முடியும். நமது வீட்டிலே இறைவன் வாசம் புரிவார். அவர் நீக்கமர நிறைந்த சக்தி, எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கின்ற சக்தி. ஆனா எல்லா இடத்திலும் வெளிப்படுத்துவது இல்லை. தான் இருப்பை எல்லா இடத்திலும் வெளிப்படுத்துவது இல்லை. எவ்விடத்தில் இறைவன் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறார் என்றால் மீண்டும் கூறுவதுதான், எவ்விடத்தில் அன்பு நிறைந்திருக்கிறதோ அவ்விடத்தில் தான் இறைவன் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கின்றார் அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இதன் மூலமா சூட்சமமா நம்ம உணர்ந்துக்கலாம். இறைவனை வீட்டில் நிலையாக, அதாவது இறைவன் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்விக்கான பதில் உங்களுக்கு கிடைத்துவிடும்.